அனல் பறக்கும் கோவை தேர்தல் களத்தில் யாருக்கு வெற்றி? இதோ கோவை தேர்தல் களம் நிலவரம். நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் உள்ள முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் மிக உன்னிப்பாக அனைத்து அரசியல் கட்சிகளால் கவனிக்கப்பட்டு வருவது கோவை தொகுதி. இதற்கு முக்கிய காரணம் பாஜக தலைவர் அண்ணாமலை இந்த தொகுதியில் போட்டியிடுவதால் ஸ்டார் தொகுதியாக உருவெடுத்துள்ளது. இப்படி அனைவரின் கவனத்தை ஈர்த்துள்ள கோவை தொகுதியில் வெற்றி வாய்ப்பு யாருக்கு என்பதை பார்க்கலாம். கோவை தெற்கு, வடக்கு, பல்லடம், சூலூர், கவுண்டம்பாளையம் மற்றும் சிங்காநல்லூர் என ஆறு சட்டமன்ற தொகுதிகளை கொண்ட கோவை நாடாளுமன்ற தொகுதியில் கவுண்டர் சமுதாயத்தினர் இருபத்தி ஐந்து சதவிகிதம் பேரும், பட்டியல் சமூகத்தினர் பதினேழு சதவிகிதமும், இஸ்லாமிய சமூகத்தினர் எட்டு சதவிகிதமும், கிறிஸ்தவ சமூகத்தினர் ஏழு சதவிகிதமும் கோவை நாடாளுமன்ற தொகுதியில் உள்ளனர். இந்த தொகுதியில் ஆண்கள் பத்து லட்சத்தின் முப்பதாயிரம் பேர், பெண்கள் பத்து லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரம் பேர் என மொத்தம் இருபது லட்சத்து எண்பத்தி மூன்றாயிரம் வாக்காளர்கள் உள்ளனர். தொழில் நிறுவனங்களையும் தொழிலாளர்களையும் அதிகம் கொண்ட கோவை நாடாளுமன்ற தொகுதியில் தற்பொழுது போட்டியிடும் பாஜக, அதிமுக, திமுக ஆகிய மூன்று கட்சிகளில் இதுவரை நடந்த பதினேழு மக்களவை தேர்தலில் திமுக ஒருமுறை வெற்றி பெற்றுள்ளது, அதிமுக ஒருமுறை வெற்றி பெற்றுள்ளது, பாஜக இரண்டு முறை வெற்றி பெற்றுள்ளது. சுமார் பதிமூன்று முறை மற்ற கட்சிதான் இந்த கோவை நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளது. அந்த வகையில் தற்பொழுது களத்தில் இருக்கும் அதிமுக, திமுக ஆகிய இரண்டு கட்சிகளும் தலா ஒரு முறை மட்டுமே கோவை பாராளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்ற நிலையில் தற்பொழுது களத்தில் இருக்கும் பாஜக இரண்டு முறை வெற்றி பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. மேலும் தமிழகத்தில் பாஜகவின் கோட்டை என்று வர்ணிக்கப்படும் இரண்டு இடங்களில் ஒன்று கன்னியாகுமரி, மற்றொன்று கோவை. அந்த வகையில் கோவையில் பாஜக மிக வலுவாக அதனுடைய கட்டமைப்பையும் அடித்தளத்தையும் உருவாக்கி வைத்துள்ளது. பாஜக சார்பில் அண்ணாமலை கோவை தொகுதியில் போட்டியிடுகிறார் என்றதுமே நட்சத்திர தொகுதியாக மாறியுள்ள நிலையில் அண்ணாமலையை எதிர்த்து போட்டியிட அதிமுகவில் சீனியர் தலைவர்கள் ஓடி ஒளிந்து கொள்ள சிங்கை ராமச்சந்திரன் போட்டியிடுகிறார். திமுக சார்பில் தற்பொழுது கோவை தொகுதியில் போட்டியிடும் கணபதி ராஜ்குமார் ஏற்கனவே அதிமுகவில் இருந்தவர். ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுகவில் ஏற்பட்ட உட்கட்சி மோதல் காரணமாக கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு அதிமுகவிலிருந்து விலகி திமுகவில் இணைந்தவர். மாற்றுக் கட்சியில் இருந்து வந்தவருக்கு சீட் என்பதால் பல வருடம் திமுகவில் இருந்தவர்கள் கடும் அதிருப்தியில் இருப்பதால் களப்பணியில் திமுகவினர் சுணக்கம் காட்டுவதாக சொல்லப்படுகிறது. மேலும் கணபதி ராஜ்குமார் ஏற்கனவே அதிமுகவில் இருந்து வந்தவர் என்பதால் சிங்கை ராமச்சந்திரனின் அதிமுகவின் வாக்குகளை பிரிக்கக்கூடிய அளவில் இன்றும் கோவை அதிமுகவினருடன் நல்ல நெருக்கத்தில் இருந்து வருகிறார் கணபதி ராஜ்குமார். இந்த தொகுதியில் அதிமுக வேட்பாளர் மூன்றாவது இடம்தான் என உறுதியாகியுள்ள நிலையில் திமுக பாஜக நேரடி போட்டியாக கோவை தேர்தல் களம் மாறியுள்ளது. தொண்ணூறு காலகட்டத்தில் நடந்த கோவை குண்டுவெடிப்பு சம்பவத்திற்கு பின் பாஜகவுக்கு சாதகமான தொகுதியாக மாறியுள்ள கோவையில் தற்பொழுது அண்ணாமலைக்கு ஆதரவு பெருகி வருகிறது.
ஏற்கனவே கடந்த மாதம் பிரதமர் மோடி கோவையில் நடத்திய வாகன பேரணிக்கு கோவை மக்களின் அமோக வரவேற்பை பெற்ற நிலையில் மீண்டும் அண்ணாமலையை ஆதரித்து பிரதமர் மோடி பிரச்சாரத்தில் ஈடுபடும் பட்சத்தில் அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் அண்ணாமலை வெற்றி பெறுவது உறுதி என்கிறது கோவை தேர்தல் களம்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?